இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதையில் வந்து நான் உங்களுக்கு காளி சாமி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து சாமுண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோற்றம் எடுத்தாங்க. அது எதுக்காக எடுத்தாங்க, அவங்களுக்கு அந்த பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஒரு காலத்தில் வந்து பூமியிலையும் தேவலோகத்துலேயும் வந்து ரொம்ப அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய என்னன்னா ரெண்டு அரக்கர்கள் வந்து இருந்தாங்க. சரிங்களா? அவங்க வந்து சும்பன் மற்றும் நிசும்பன் ஆவாங்க. தேவர்களை வந்து துன்புறுத்தி உலகத்தையே அவங்க ரொம்ப குழப்பம் செஞ்சுட்டு இருந்தாங்க. நாளாக நாளாக அவங்களோட அட்டகாசம் வந்து தாங்க முடியாத அளவுக்கு அவ்வளோ கொடூரமாட்டு எல்லா வேலைகளும் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்களோட ஒரு உக்கிரமான சக்தியாட்டு உருவெடுத்தாங்க. அவங்க தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகா காளி. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா கருப்பு நிறத்தில் தீயா நிறைந்த கண்கள், அப்புறம் கழுத்தில் வந்து அரக்கர்களோட அங்கங்கள், அவங்களோட தோற்றமே வந்து எப்படின்னா எதிரிகளை வந்து நடுங்க வச்சுச்சான், அப்படி இருந்தது. இதை கண்ட சும்பன் அப்புறம் நிசும்பன் வந்து அவங்களோட இரு சக்தி வாய்ந்த படைத்தலைவர்களை வந்து அனுப்புனாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சண்டா அப்புறம் முண்டா, இவங்க ரெண்டு பேரும் தான். சரிங்களா? அந்த சமயம்தான் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காளி தேவி இருக்காங்கல்ல, அவங்களோட நெத்தியிலிருந்து ஒரு வெளிச்சம் வெளிப்பட்டுச்சு, ஒரு சக்தி. அவள் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாமுண்டா தேவி. வீரத்தால் பூரிப்பானவள், பயத்தை அறியாதவள் தான் சாமுண்டா தேவி. இவங்களுக்கு பயமே கிடையாதுங்க, ரொம்ப வீர தேவி. அதுக்கப்புறம் சண்டா மற்றும் முண்டா இருக்காங்கல்ல, அவங்க கூட நடந்த போரில் வந்து சாமுண்டா அவர்கள் இருவரையும் வீழ்த்தினாங்க. அவங்களோட தலைகளை வந்து எடுத்து சென்று காளி தேவிக்கு அர்ப்பணித்தாங்க. அதாவது காளி தேவியோட நெற்றியில இருந்து ஒரு சக்தி வெளிப்பட்டுச்சுங்க. அந்த சக்தி தான் சாமுண்டாவாக மாறிச்சு. சரிங்களா? அவங்க தான் இந்த சண்டா முண்டாவை வீழ்த்தினாங்க. ஸோ இதனால் இப்போ என்ன ஆச்சுன்னா, சண்டா முண்டாவை அழித்தவள் நீ, இனி உன்னை சாமுண்டா என்று சொல்லி ரொம்ப காளிதேவி வந்து சந்தோஷப்பட்டாங்க. இப்படி தாங்க காளி தேவியோட நெற்றியிலேருந்து ஒரு சக்தி சாமுண்டாவாக மாறிச்சு. அந்த சாமுண்டா, அந்த சக்தியோட பேர் சாமுண்டாவாக வர காரணம் வந்து சண்டா முண்டான்ற அரக்கர்களை வந்து அழிச்சதுனால தான் அந்த சக்திக்கு வந்து சாமுண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயரே வந்துச்சுங்க. இதுதான் அந்த கதை, அரக்கர்களை அழித்த கதை இது. இப்போ நம்ம லைஃப்லேயும் அப்படி தான் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தீமைகள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. நன்மைகளும் நடக்கு, தீமைகளும் நடக்கு. ஸோ தீமைகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு, துன்பங்களை துரத்துறதுக்கு நாம் வந்து இந்த தேவியை வந்து கும்பிடலாம். சரிங்களா? ஓம் சக்தி ஜெய் சாமுண்டா மாதா. எல்லாரும் நல்லபடியாக சாமியை கும்பிட்டு சந்தோஷமாக இருங்க.